மோடி ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காருன்னு நான் நினைச்சேன், ஏதோ பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிட்டாரு போல. என்ன ஆப்ரேஷன் அப்படி திரும்பி திரும்பி போறேன். ஓ, சிந்தூர். நான் உண்மையில நினைச்சேன் அவர் வருவாரா வரமாட்டா, நான் கேட்டே இருந்தேன். வந்துட்டாரா? வந்துட்டாரா? பாதி டீயை வச்சுட்டே வந்துட்டேன். ஏன்னா அவரே வந்துட்டாரு. அப்போ நிச்சயமா கரண் தப்பருடைய கரம் அதாவது வலுக்குங்கிறத, அவருக்கு பக்கபலமா நாம் எல்லாம் இருப்போங்கிறத ஒரு பறைசாட்டுங்கிற இந்த போராட்டத்துக்கு கை கொடுத்த அனைத்து தோழர்களுக்கும் இந்த போராட்டம் என்றென்றும் அவர்கள் பக்கம் வந்து நீங்க நியாயத்தை பெற்றுத்தர வரைக்கும் நாம இருப்போம். 2014ல 140 இருந்திருக்கு நம்ம நாடு, 140வது நாடா இருந்திருக்கு. இப்ப 161 வந்துருக்கு. அது ரொம்ப ரொம்ப நல்ல முன்னேற்றம். அது காரணம் கரண் தப்பர் மாதிரி பெரிய ஆட்களை நீங்க வந்து எதிர்த்து நின்னா இப்படிதான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மாதிரி ஆட்கள் நீங்க நம்ம கூட இருக்காங்க. ஏன்னா நம்ம இப்ப நமக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, கரண் தாப்பர் வரிசையில நாமெல்லாம் வந்துட்டோம். இது போலீஸ் ஏதாவது வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்களா என்ன, அப்புறம் தான் பார்த்தேன், ஓ தமிழ் ஜனம் எடுக்குது. அது அது போலீஸ் எடுக்கிற மாதிரி தானே. ஏன்னா ஏதாவது கொஞ்சம் தம்பி கோச்சிக்காதீங்க, ஏன்னா நம்மள சொன்னேன், நல்ல வேளை நம்மள மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லலை. எனக்கு முன்னாடி பேசின தம்பி சொன்னார், தம்பி பேசும்போது சொன்னார், மோடி ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காருங்க. நான் நினைச்சேன் ஏதோ பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிட்டாரு போல. என்ன ஆப்ரேஷன் அப்படி திரும்பி திரும்பி போறேன். ஓ சிந்தூர், அதைத்தான் அவர் சிந்தூர் ஆப்ரேஷன். நம்மால் என்ன சொல்ல மாட்டேன், கேமரா நீங்க எல்லாம் ஓரமாக தானே பேசுனீங்க. அப்போ நம்ம சுரேஷ் எங்க தலைவர், அவர் நல்ல ஒரு டைட்டில் வச்சார், கிழக்கிந்திய கம்பெனி மாதிரி குஜராத் கம்பெனி. நல்ல ஒரு சில சில இடங்கள்ல சில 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 நல்ல நல்ல விஷயம்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இந்த கூட்டம் கூட்டியதற்கு முதல்ல டிஜிட்டல் ஒருங்கிணைத்த அன்பு தம்பி பேர் என்ன, இந்திரகுமார், அவருக்கு ஒரு வாழ்த்து. ஏன்னா அதான் ராம் சார்ட்ட பேசிட்டு இருந்தேன், இந்தியா லெவலில் இதுக்கு கண்டனம், இந்த மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா. ஆனால் எல்லா எடிட்டர்ஸும் அவங்களோட பேஜில் போட்டிருக்காங்க, எடிட்டர்ஸ் கில்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி போராட்டங்கிறது தமிழ்நாட்டில் தான் நடக்குது. ஆக அந்த சுதந்திரத்துக்கே நம்ம வந்து ஒரு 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 வாழ்த்து சொல்லணும். ஏன்னா இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. அது 2014லேயே வந்துருச்சு. பொதுவாக நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, டேய் அந்த ஊரில் நடக்குதுன்னு நம்ம வந்து அங்கே தானே நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வாட்டு விட்டுருவோம். அதுக்கடுத்து பக்கத்து தெரு, அப்புறம் பக்கத்து வீடு, அப்புறம் நமக்கு. ரொம்ப நாள் இல்லை, ஏன்னா இன்னும் 4 வருஷம் இருக்கா? 4 வருஷம் இருக்குது. அதில் வேற எனக்கு முன்னாடி பேசுனது யார்? இப்பயும் உங்களுக்கு வந்துடும் வந்துடும், நமக்கும் வந்துடும் வந்துடும் இப்போ எங்கள் தலைவர் சொன்னார்னு நினைக்கிறேன். தலைவர் தான், நமக்கும் வந்துடும் வந்துருன்னு. நமக்கு வராது, வரவிட மாட்டோம். இதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் நான் உங்கள் முன்னாடி வந்திருக்கேன். இது இந்த 124A 91லேயே என் மேலே 124A ரொம்ப அன்பாக போட்டாங்க. அதை சேலஞ்ச் பண்ணால் இப்போ கவர்னர் ரொம்ப அன்பாக ஒன்று போட்டார், 124 தான். இதெல்லாம் பார்த்துட்டோம். இருந்தாலும் நாம் மதிக்கிற பெரிய ஆட்கள் அவங்களுக்கு இந்த அவஸ்தை. அப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா 2014க்கு அப்புறம் இருந்த நிலைங்கிறது, அதான் ஊடக சுதந்திர அந்த அது என்னது ஒரு சுதந்திரத்துக்கு ஒரு சுதந்திர குறியீடு 2014ல 140 இருந்திருக்கு. நம்ம நாடு 140வது நாடாக இருந்திருக்கு. இப்போ 161 வந்துருச்சு. அது ரொம்ப ரொம்ப நல்ல முன்னேற்றம். அது காரணம் கரண் தப்பர் மாதிரி பெரிய ஆட்களை நீங்கள் வந்து எழுத்து நின்னா இப்படி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மாதிரி ஆட்கள் நீங்கள் நம்ம கூட இருக்காங்க. ஏன்னா நம்ம இப்போ நமக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, கரண் தாப்பர் வரிசையில் நாமெல்லாம் வந்துட்டோம். நாம் எல்லாருமே சித்திக்கு, வரதராஜன் எல்லார் வரிசையிலையும் நாமெல்லாம் வந்தது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா தமிழ்நாடு இன்னைக்கு வந்து இவங்களுக்கு வலு சேர்க்கிற அளவுக்கு நாம் தமிழ்நாடு இருக்கோங்கிறதே நமக்கு ஒரு சந்தோஷம் தான். அது ஒரு பெரிய விஷயம். ஒரு அதாவது டிஜிட்டல் வந்த பிறகு எல்லாருமே ஒரு கோட்டுக்கு பயணிக்கிறோம். ஆனால் எல்லாருமே பத்திரிக்கைக்காரங்க, எல்லாருமே இப்போ எது உண்மை எது பொய்ன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு பகுத்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு சங்கடம் வந்துருச்சு. ஆனால் அவன் வந்து என்னன்னா, சட்டத்து மூலமா நம்ம போறோம்னா அந்த சட்டத்தையே நம்ம போட்டு ஏன் நமக்கு பயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல அவன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா, பத்திரிகையை மிரட்டினால் நீதிமன்றம் மூலம் நிவாரணம் கிடைக்குது. ஆனா பத்திரிகை சுதந்திர சட்டம் மூலம் ஒடுக்குவதற்கு அவன் ஒரு ஏற்பாடு பண்றான். அது வந்து ஒழுங்குமுறை சட்டம் 2023ல ஒரு மசோதா ஒன்று பாஸ் பண்றான். டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று போடுறான், DPDPA 2023ல. பத்திரிகை பதிவு சட்டம் 2023 மற்றும் தகவல் தொழில்நுட்ப திருத்த விதிகள் போன்றவற்றை அவன் கொண்டு வந்துட்டான். இதன் மூலமா அவன் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு அவன் சட்டத்தை ஏற்றிட்டு இருக்கான். ஆக இன்னும் 4 வருஷத்துல நீங்க வந்து கருத்து சுதந்திரம் பேசுனதெல்லாம் கருத்து சுதந்திரமே இருக்காதுங்கிற நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு தான் இந்த ஆரம்பம். அப்போ அதுக்கு நாம இங்கே தமிழ்நாட்டில் முன்னெடுக்கிறது இருக்குல்லையா இந்த போராட்டம், உண்மையிலேயே வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்த அந்த தம்பிகளுக்கும் அதுக்கு உறுதுணையா இருந்த பிரஸ் தலைவர் செயலாளருக்கும் அதுக்கு உறுதுணையா இருக்கிற நண்பர் அனைவருக்கும் எல்லாருக்குமே ஒரு பெரிய பாராட்டு. ஏன்னா நீங்க மோடி இப்போ நமக்கு மோடி இல்லை, அவர் வெளிநாட்டில் இருப்பார், நம்ம தான் பேசிக்கணும். ஏதாவது அவர் இங்கே இருக்க மாட்டார், அதை பற்றி கவலையும் பட மாட்டார், அதை பற்றி நமக்கும் கவலை இல்லை. ஆனால் ஒரு கரண் தப்பருங்கிற ஒருத்தர் நானா வந்து சும்மா சும்மா பார்த்த ஆள். அவர் ஒரு ஜெயலலிதா ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்பாரு, நான் புத்தகமா போட்டிருக்கோம். அவருக்கே இந்த நிலையுண்டா? அப்ப நம்மளாம் ஏமாத்துறோம். அப்ப நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, நம்ம ஏரியாவுக்கு வர்றதுக்கும் நம்ம தெருவுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாளாக ஆகாது. அப்ப அதுக்கு முன்னாடி நம்ம எப்ப நம்ம தற்காத்துக்கு போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கு. அது சுப்ரீம் கோர்ட் நமக்கு ஆதரவா இருக்குங்கிற ஒரு நல்ல செயல் தான். இருந்தாலும் 124AA வந்து சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க இல்ல? அதுக்கு என்ன சார் விதி, அதுக்கு என்ன வழி? பண்ண மாட்டாங்க. ஆனா அதுதான் இன்னும் கொல்லப்புறமா இன்னொரு வழியில வராங்க. அந்த டிபேட்ல ஒருத்தர் உட்காந்துப்பார், ஒருத்தர் டைரக்டா ஒருத்தர் RSS வருவார், இன்னொருத்தர் கொல்லப்புறமா ஒருத்தர் RSS இருப்பாரு, அரசியல் விமர்சகர் வர்றாங்க. அது மாதிரி இப்ப கொல்லப்புறமாவும் நேரையும் நம்ம வீட்டு வாசல் வெளியவே வர்றவன் இருக்கான். இப்ப நல்லா பாத்தீங்கன்னா இதுல இந்த தமிழ் ஜனம்னு ஒண்ணு ஒரு நம்ம டிவிக்காரர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் ரொம்ப நண்பர், நமக்கு நல்ல நண்பர்களா இருக்கிறவங்களா வந்திருக்காங்க. அது ஒன்றும் செய்ய முடியாது. நான் சொல்லிட்டு தான் இருந்தேன், இது போலீஸ் ஏதாவது வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்களா என்ன. அப்புறம் தான் பார்த்தேன், ஓ தமிழ் ஜனம் எடுக்குது அது. அது போலீஸ் எடுக்கிற மாதிரி தானே. ஏன்னா ஏதாவது கொஞ்சம் தம்பி கோச்சிக்காதீங்க, ஏன்னா நம்மள சொன்னேன் ஆசிக்கிட்ட யாராவது போலீஸ் வீடியோ வச்சிருக்கா பாருங்கன்னு. அப்புறம் தான் பார்த்தேன், ஓ தமிழ் ஜனம் இருக்குல்ல அப்படின்னு. என்னன்னா நம்மாலே ஒருத்தர் எடுத்து கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. ஏன்னா வேற வழி இல்லை. அதாவது இப்படி ஒரு 10 பேர் இருந்தா அப்படி ஒரு 2 பேர் இருப்பாங்க. இருந்தாலும் இதெல்லாம் போய் சேரணும் தானே. இப்ப நம்ம போறது மோடி வரைக்கும் போகணும்னா ஒரு ஜனம் வழியே தான் போகணும், மோடி வழியே போகணும்னா. இருந்தாலும் எனக்கு இந்த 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 கூட்டம், அதாவது இந்த போராட்டத்தை முதல்ல இந்த ஆர்ப்பாட்டம் வைக்கணும்னு நினைச்சது இருக்குல்ல, அதுவே எனக்கு வந்து ஒரு தைரியம் தான். அது உண்மையிலேயே அந்த மறுபடியும் மறுபடியும் நான் பாராட்டுறேன். ஏன்னா இப்போ சொல்லும்போது தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன், முதல்ல அதை யூனியனை பதிவு பண்ணுங்க, எல்லாம் பதிவு பண்ணணும். ஏன்னா இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து நமக்கு நிறைய நிறைய வேலை இருக்குது. இப்போ மாத்திரம் இல்லை, இன்னும் அடுத்தடுத்து நிறைய வேலை இருக்குது. நிச்சயமாக கரண் தப்பர் மாதிரி ஆட்கள், சித்திக் வரதராஜ மாதிரி ஆட்கள் நமக்கு வேணும். அவங்களுக்கு பின்னாடி இப்போ ரொம்ப பெரிய விஷயமே நம்ம எல்லாரும் சேர்ந்து பாராட்ட வேண்டியது எங்கள் என்ராம் சாருக்கு தான். ஏன்னா இந்த வெட்ட வெயில்ல மொட்டை வெயில்ல இப்படி வந்து உட்கார்றதுன்னா அப்போ நமக்கு வந்து நம்ம கூட நமக்கு ஒரு பலம் இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கிற அளவுக்கு இந்த, ஏன்னா அதுக்கு அவரு உண்மையில நினைச்சேன் அவர் வருவாரா வரமாட்டா, நான் கேட்டே இருந்தேன். வந்துட்டாரா? வந்துட்டாரா? பாதி டீயை வச்சுட்டே வந்துட்டேன். ஏன்னா அவரே வந்துட்டாரு. அப்போ நிச்சயமா கரண் தப்பருடைய கரம் அதாவது வலுக்குங்கிறத, அவருக்கு பக்கபலமா நாம் எல்லாம் இருப்போங்கிறத ஒரு பறைசாட்டுங்கிற இந்த போராட்டத்துக்கு கை கொடுத்த அனைத்து தோழர்களுக்கும் இந்த போராட்டம் என்றென்றும் அவர்கள் பக்கம் வந்து நீங்க நியாயத்தை பெற்றுத்தர வரைக்கும் நாம இருப்போம் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிட்டு, அதாவது எல்லாருமே ஒன்று கூடி தான் இந்த போராட்டம். அதில் வந்து இதை இப்போ கூடணும் கலைஞ்சோன்னு இல்லாமல் இதை தொடர்ந்து அடுத்தடுத்து வழிநடத்துறதுக்கு என்ன வழிங்கிறத நீங்கள் தலைவர் பெருமக்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த தம்பி அவர் வந்து ரொம்ப இதே கண்ணும் கருத்துமா இருக்கார். சோத்துக்கு என்ன பண்றீங்க நீங்க? சொல்றேன். இருக்கு. ஏன்னா எங்க சங்கத்துல இவங்க பத்திரிகையாளர் சங்கம் ஆரம்பிச்சு இப்போ வந்து கேண்டீன் ஆரம்பிச்சாங்க, சோத்துக்கு வழி இருக்கு. ஆமா, அது மாதிரி தம்பியும் சங்கம் ஆரம்பிக்கணும். இந்த சங்கத்துக்குள்ள சங்கமா இல்லை நம்ம சங்கத்துக்குள்ள அவங்க ஒரு பிரிவா வருவாங்களா? இல்லை அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் இல்லை நீங்க. ஆக இந்த பலம் என்றென்றும் நம்ம கூடயே இருக்கணும். இந்த வலு என்னைக்கும் நமக்கு சேர்ந்து இருக்கணும். இந்த போராட்டம் என்றென்றும் தொடரணும். இந்த வாய்ப்புக்கு நன்றி.